அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஸ்ட்ரென்த்தை பற்றி சொல்கிறதுக்கு பைபிளில் நிறைய கதைகள் இருக்குது அதை படிக்காதவங்க படித்து பாருங்கள் அதில் குறிப்பாக உன்னை பற்றி சொல்லணும்னா ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாற்றினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிளில் இருக்குது படிக்காதவங்க பாருங்க அந்த குறிப்பிட்ட கதை யாரை பற்றின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கிறேன் அது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்தது அப்படின்னா கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும் எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்று கொடுக்குறேன் நாமளும் தமிழக வெற்றி கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகா பாதுகாக்கிறதுல நூறு சதவீதம் உறுதியாக இருக்கும் அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேர் வச்சதே இந்த உறுதினால தான் கண்டிப்பா, ஒரு ஒளி ஒன்று பிறக்கும் அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும் இங்கே வந்திருக்கும் அருளாளர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே Praise the Lord.